பயமா எனக்கா? அசால்ட்டாக வந்து சாக்கு பையில் எடுத்து சென்ற சிங்கப்பெண் வீடியோ படு வைரல். நமது வீட்டருகே மரம், செடி போன்ற அடர்த்தியான பகுதிகள் இருந்தால் அங்கு பாம்பு தஞ்சமடைந்திருக்கும். பல நேரங்களில் நமது கண்முன்னே அது வந்து செல்லும். ஒரு நொடி நமது உடம்பு மெய் சிலிர்த்து ஈரக்கொலைகள் நடுங்கும் அளவிற்கு பயம் வந்து செல்லும். இதற்கான பழமொழியாகத்தான் பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்று சும்மாவாக சொல்லவில்லை. ஒரு பாம்பை கண்டால் பெரும் கூட்டமே நடுங்கும் என்றுதான் அர்த்தம். இந்த காலகட்டத்தில் சமூக வலைதள பக்கங்களுக்கு லைக், கமெண்ட்டுகள் அதிகம் வர வேண்டும் என்பதற்காக பாம்புகளை பிடித்து படம் எடுக்கும் பழக்கம் தற்போது அதிகரித்திருக்கிறது. ஒருபுறம் பாம்புகளை லாவகமாக கையாண்டு போஸ் கொடுத்தாலும் மறுபுறம் கடிபட்டு பலர் உயிரிழக்கும் சம்பவங்களும் நடைபெற்று வருகின்றன. பாம்புகளை எப்படி பிடிக்க வேண்டும், பாம்பின் தன்மையை பொறுத்து எப்படி பிடிக்க வேண்டும் என பயிற்சிகள் கூட அளிக்கப்படுகிறது. நமது வீட்டிற்குள் பாம்புகள் வந்தால் நாம் அச்சப்பட்டு உடனே தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு அழைப்பு கொடுத்து அதனை அவர்கள் லாவகமாக பிடித்து வனப்பகுதியில் விடுவார்கள். சில மனிதர்கள் சிறுவயதிலிருந்து துணிச்சலோடு பாம்புகளை பிடித்து பழகி அதனை ஒரு சேவைகளாக பார்த்து வருகின்றனர். பல ஆண்கள் பாம்புகளை லாவகமாக பிடித்து பாம்பிடமிருந்து கடிவாங்குவதை தவிர்த்திருக்கின்றனர். ஆனால் சமூக வலைதளத்தில் அதிகம் லைக் பெற வேண்டும் என நினைப்பவர் பலரும் பாம்பை வேண்டுமென்றே பிடிக்க முயற்சி செய்து தோல்வியடைந்து பாம்பிடம் கடிவாங்கி வருகின்றனர். இதனால் உயிரிழப்புகளும் ஏற்படும். அப்படித்தான் இங்கு ஒரு பெண் அலுவலகத்தில் புகுந்த பாம்பை பிடித்து செல்வது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்ணாக உள்ளே வந்து கம்ப்யூட்டரை ஆன் செய்கிறார் என்று பார்த்தால் கம்ப்யூட்டருக்கு பின்னால் இருக்கும் நீளமான பாம்பை பிடித்து கையில் வைத்திருக்கிறார். உடனே அருகில் இருந்த சாக்கு பையில் உள்ள போட்டு ஹேண்ட்பேக் போன்று அதனை எடுத்து செல்கிறார். சர்வசாதாரணமாக பேசிக்கொண்டு பாம்பை பிடித்து செல்கிறார். இதனை கண்டு அலுவலகத்தில் உள்ளவர்கள் வியந்து பார்க்கின்றனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பாம்பை கையாளும் திறன் மற்றும் மனிதர்களை கண்டால் பாம்புக்கு பயமாகத்தான் இருக்கும், அதனை பிடிக்க தெரியாமல் நாம் தான் கடி வாங்கிக் கொள்கிறோம் என கூறுகின்றனர்.
वो जंपिंग मोड में है, एकदम जंप करता है।
देखिएगा ना, जंप करता है ना, इसका मुंह इधर इधर सामने में है, इसकी क्या तरफ।
वो उठ रहा है, उठ रहा है, उठ रहा है। अरे देखिए, ये बोरी यहाँ बाजू में। कौन सा सांप है ये?
असड़िया धामन रेड snake जिसको बोलते हैं। टूट जाएगा बेटा, टूट जाएगा ये।
तभी तो ये जहरीला होगा ना
नहीं, बिल्कुल जहरीला नहीं है।
अभी इस मौसम में।
सांप में अगर जहर होगा ना तो बारह महीना आठों काल होगा, और अगर नहीं होगा तो एक भी बार कभी भी नहीं होगा। और काटेगा तो मुंह से, मतलब दांत से ही अपना जहर छोड़ेगा। पूंछ वगैरह से जो मारने का अफवाह है ना, वो बिल्कुल वो सिर्फ अफवाह है ताकि लोग इनसे दूर रहें, और ऐसा कुछ नहीं है। तो ये तो कम्प्लीटली नॉन वेनमस है। चूहे वगैरह खाने के लिए आ गया होगा, तो घबराने की बात नहीं है। अगली बार भी निकले तो सिर्फ ऐसे ही दूर से नज़र रखिएगा, फोरेट मिट्टी तेल धुआं वगैरह मत डालिएगा, क्योंकि परेशान हो जाएगा तो जो पकड़ने आएगा फिर उसको काट देगा या फिर वहाँ से निकल जाएगा तो भी खतरा बना रहेगा।
अभी काटने की कोशिश नहीं किया क्या आपको?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.